Hi guys, welcome back Swethamagesh official. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மெதுவடை பண்ண போகிறேன், பார்க்கலாமா வாங்க. அதுக்கு 1/4 கிலோ உளுத்தம்பருப்பை அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேங்க. உளுத்தம்பருப்பு அரை மணி நேரத்துக்கு மேலே ஊறினா எண்ணெய் இழுக்குங்க. அதனால் அரை மணி நேரம் ஊற வச்சு கிரைண்டரில் போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து 1/4 மணி நேரம் அரைச்சிங்கன்னா போதுங்க. நல்லா புசு புசுன்னு மாவு வந்துடும். அந்த மாவை எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு, கருவேப்பிலை இதை போட்டுட்டு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்ட பிறகு எண்ணெய் சட்டி வச்சுட்டு நல்லா எண்ணெய் காயட்டும்னு சொல்லிட்டு வடையை தட்டி போட்டுக்கலாங்க. நான் வந்து வாழை இலையிலையும் தட்டி போடுவேன், இல்லைன்னா பால் கவர்லேயும் தட்டிப்பேன். இன்றைக்கி பால் கவர் தான் என்கிட்ட இருந்துச்சு, அதை தட்டி போட்டுக்கிட்டேன். வடையை போட்டோடனே சிம்மில் வச்சிடலாங்க. இந்த சைடு ஒரு 5 நிமிஷம், அந்த சைடு 5 நிமிஷம் நல்லா ப்ரௌனிஷாக வர அளவுக்கு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் நிறைய பேருக்கு வந்து வடையில் வந்து தண்ணி மாவில் தண்ணி நீர்க்குதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு கொஞ்சோண்டு பச்சரிசி மாவை ஆட் பண்ணிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா ஸ்வேதா மகேஷ் அஃபிஷியலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.